இந்த உலகத்துலேயே ரொம்ப ஃப்ரீயாக கிடைக்கிறது அட்வைஸ் தான். என்னோடய ஐடியாஸு தாட்ஸ் எல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகுதோ இல்லையோ, என் குடும்பத்துக்கு யாருக்காவது சொன்னால் அவங்களுக்கு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிடும். அது மாதிரி சில விஷயங்கள் வந்து வயசு காரணமாகவோ இல்லை அனுபவத்துலையோ தெரியல, யாருக்கா ஒருத்தருக்கு ஏதோ ஒன்று சொன்னோன்னு வச்சிங்களேன், அவங்க வந்து திருப்பி வந்து கொஞ்ச நாள் கழித்து வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, நீ சொன்ன மாதிரியே நான் ஆச்சு, நல்லா நடந்தது, உன்னோட அட்வைஸ் எனக்கு யூஸ் ஆச்சு அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. சமயத்தில் அது தப்பாக கூட போய்டும். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு மார்வாடி வீடு இருக்குது. அது பெரிய, அவங்க விற்றுட்டு போயிட்டாங்க, வேறு ஒருத்தவங்க வாங்கிட்டாங்கன்னு வச்சுங்க. அவங்க வந்து பெரிய பிஸ்னஸ்காரங்க, ஹோல்சேல் பிஸ்னஸ்ஸு. அவங்க பிஸ்னஸ் மார்வாடினா பிஸ்னஸ் தானே. அவங்கக்கிட்ட ஒரு எஸ்டி பையன் வேலை பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு ரெண்டு பசங்க, சின்ன பசங்க. அவன் என்ன சொல்லுவான், மாதம் பத்தாயிரம் தான் கொடுக்குறாங்க, ரொம்ப வே பகல் ஒன் டே ஃபுல்லாக அங்கே இருக்க வேண்டியதாக இருக்குது, வருமானம் பத்தலை அப்படின்ற மாதிரி ஒரு தடவை சொன்னான். நான் என்ன சொன்னேன், அவன் நல்லா காரு, பஸ்ஸு, லாரி எல்லாமே நல்லா ஓட்ட தெரியும். அதோடு இல்லாமல் அவங்களுக்குலாம் வந்து கவர்மெண்ட்டில் வந்து அந்த லோன் நல்லா ஈஸியாக கிடைக்கும் அவங்களுக்கு, ஏதாவது வே வெஹிக்கிள் வாங்குறதுனா. அதனால் வந்து அந்த ரிசர்வேஷன் இருக்கிறதுனால நீ வந்து வண்டி வாங்கி கா கால் டாக்ஸி வாங்கி ஓட்டம்பா, அவன் வருமானம் பத்தலைங்கிறியேன்னு சொன்னான். ஆமாக்கா, நீங்கள் சொல்கிற ஐடியா நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு அவன் உடனே அதுக்குள்ளே வேலையில் போயிட்டு ஒரு கால் டாக்ஸி வாங்கி ஒரு ரெண்டு மாதம் ஒரு சந்தோஷமாக ஓட்டிகிட்டு வருமானம் வருதுன்னு சொல்லிகிட்டு இருந்தாப்புல. இதுக்கு நடுவில் என்னாச்சு, கொரோனா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கொரோனா ஸ்டார்ட் ஆனோடனே அதுதான் ரெண்டு மூணு வருஷம் ஓடிச்சே. ஓடினதில் இந்த பையனுக்கு வருமானம் இல்லை, அந்த வீட்டுக்கு அவங்களுக்கும் தேவைப்படலை டிரைவரு. இவன் விட்டுட்டு சொல்லாமல் கொள்ளாமல் நின்னதுனால அவங்க திருப்பி கூப்பிடல. இப்போ இன்கேஸ் அவங்கக்கிட்ட வேலையில் இருந்திருந்தான்னு வச்சிங்க, அந்த பையன் வந்து மாதம் மாதம் அந்த பத்தாயிரம் பணம் கிடச்சிருக்கும். அதோடு இல்லாமல் அதோடு இல்லாமல் ஒரு சாப்பாட்டு கஷ்டப்படாமல் இருந்திருக்கும். ஆனால் ஒரு வார்த்தை கூட என்ன அவன் சொல்ல எதுவுமே சொல்லலை. அக்கா உன் பேச்சை கேட்டு ரெண்டு மாதம் ரெண்டு வருஷமாக நான் கஷ்டப்படுறேன்ற வார்த்தை கூட சொல்லலை. வந்து அவங்களுக்கு அவனுக்கு ஒரு ரூம் கொடுத்துருந்தாங்க தங்கறதுக்கு ஃபேமிலியோட. அந்த ரூமும் போச்சு, அப்புறம் வந்து அந்த வருமானமும் போச்சு. இதை சொல்கிறதுக்கு நான் வெக்கப்படலை. ஏன்னா நம்ம பண்ண தப்பை நம்ம வந்து நியாயப்படுத்தக்கூடாது. நிறைய பேர் என்னோடய அட்வைஸில் சொல்கிற அளவுக்கு அட்வைஸ் சொல்கிற அளவுக்கு பெரிய ஆளெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் சமயத்தில் வந்து ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டவங்க இருக்கிற டைமில் நான் பெரிய பெரிய மிஸ்டேக் இது. ஆனால் அந்த பையன் ஒரு வார்த்தை கூட இன்னை வரைக்கும் சொல்லாது எனக்கு உண்மையிலே வருத்தம் தான். அக்கா இது மாதிரி ஆயிடுச்சு, நான் வந்து கஷ்டப்படுறேன்ற வார்த்தையை அவனும் அவன் பொண்டாட்டியும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அது உண்மையிலே எனக்கு வருத்தமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவன் வந்து அந்த மூணு வருஷமும் அந்த கொரோனா இருந்த டைமில் வருமானம் இல்லாதனால அந்த கால் டாக்ஸியை விற்று லோனை அடைச்சிட்டு மீதி காசை வச்சு சாப்பிட்டுட்டு அப்படி இருந்தான். திருப்பி அவங்கக்கிட்டே போய் வேலைக்கு சேர்ந்துட்டான்னு கேள்விப்பட்டேன். எனக்கு அது சரியாக அப்புறம் தெரியல. ஏன்னா அவங்க எங்கேயோ போயிட்டாங்க, எங்கள் காலனியை விட்டு போயிட்டாங்க. அன்னையிலுக்கு முடிவு பண்ணது தான், இந்த மாதிரி பெரிய பெரிய டிசிஷன்லாம் பெரிய பெரிய அட்வைஸ்லாம் யாருக்குமே கொடுக்கக்கூடாது. அப்படி நல்ல நம்ம நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு செய்கிறோம். அது என்ன ஆகுதுன்னா, அது சமயத்தில் வந்து ஒரு பத்து அட்வைஸ்னால் அதில் ஒன்று ரெண்டு இது மாதிரி தப்பாக போயிடுது. தப்பாக போகும்போது நம்மளுக்கு அவங்க நம்மள ஒன்றும் சொல்லாட்டினா கூட நம்மளுக்கு ஒரு பெரிய அது வருத்தமாகவே போயிடுது. அதுதான் காரணம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.